நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழகத்தில் எந்த கட்சி யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு அனைவரின் மத்தியிலும் எழுந்து வருகிறது. ஆளும் திமுக கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அதே கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறது. திமுகவில் புதிய வரவாக மக்கள் நீதி மய்யம் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இணையும் என்பது இதுவரை உறுதியாகவில்லை. குறிப்பாக பாமக, தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறார் என்பது தெரியாமல் இருந்து வருகிறது. பாமகவை பொறுத்தவரையில் அதிக தொகுதிகள் தரக்கூடிய கட்சியுடன் கூட்டணி என்பது திட்டவட்டமாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த திமுகவை சேர்ந்த மாவட்ட விவசாய அணி தலைவர் சண்முக சுந்தரம் அவர்கள் முன்னாள் அமைச்சர் ராமச்சந்திரன் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் மட்டுமல்லாமல் திமுகவினர் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.